நீங்கள் எப்போதாவது சிந்தித்ததுண்டா? ஒருவர் நம்மை விட்டு நீங்கும்போது, உண்மையிலேயே அவர் விலகிச் செல்லும்போது என்ன நடக்கிறது? அவரது ஆத்மாவுக்கு என்ன ஆகும்? அது வெறுமனே அழிந்து விடுமா அல்லது நம்மை விடவும் உண்மையான ஒரு பயணம் தொடங்குகிறதா? இந்தியாவின் பழமையான மரபுகளும் பரமஹம்ஸ யோகானந்தர் போன்ற ஞான யோகிகளும் ஈமச் சடங்குகளுக்குப் பிந்தைய 13 இரவுகள் ஒரு மர்மமான, கண்ணுக்குத் தெரியாத பயணமாக இருக்கும் என்று கூறியுள்ளனர். இந்த சமயத்தில்தான் ஆத்மா ஓய்வு, அலைந்து திரிதல் அல்லது மறுபிறவி பற்றி தீர்மானிக்கிறது. ஆனால் இந்த முடிவு எப்படி எடுக்கப்படுகிறது? ஆத்மா நம்மை பார்க்கிறதா? அது நமக்கு ஏதாவது சொல்ல விரும்புகிறதா? மற்றும் மிக முக்கியமான கேள்வி, அது திரும்பி வருமா? நாம் உங்களை அந்த மர்மமான பயணத்திற்கு அழைத்துச் செல்வோம். மரணத்திற்கு பிந்தைய அந்த 13 நாட்களில் நாம் வெறும் மரபுகளாக மட்டுமே கருதியவை உண்மையில் ஆத்மாவின் தீர்க்கமான தருணங்களாகும். இந்த பகுதியில் பரமஹம்ஸ யோகானந்தரின் பார்வையிலிருந்து ஆத்மாவின் அனுபவம், 13 நாட்களில் சூட்சும உலகில் என்ன நடக்கிறது, ஆத்மா தனது கர்மங்களுக்கு ஏற்ப எவ்வாறு முடிவு செய்கிறது மற்றும் நாம் உயிருடன் இருந்து அந்த ஆத்மாவிற்கு எவ்வாறு உதவ முடியும் என்பதை பற்றி அறிவோம். எனவே நீங்கள் வாழ்க்கை மற்றும் மரணத்திற்கு அப்பாற்பட்ட உண்மையை அறிய விரும்பினால், ஆத்மாவின் ஆழமான அறிவியலை புரிந்து கொள்ள விரும்பினால் இந்த காணொளி உங்களுக்கானது. ஏனெனில் இது வெறும் கதை அல்ல, இது வாழ்ந்த ஒவ்வொரு ஆத்மாவின் உண்மை. அது ஒரு நாள் மீண்டும் திரும்பும். கற்பனை செய்து பாருங்கள், நீங்கள் இப்போதுதான் உங்கள் கடைசி மூச்சை விட்டுள்ளீர்கள். சுவாசம் நின்றுவிட்டது, உடல் அமைதியாக உள்ளது, உங்கள் உணர்வு இன்னும் விழித்திருக்கிறது. உங்களுக்கு எல்லாம் தெரிகிறது. மக்கள் அழுகிறார்கள், தொடுகிறார்கள், அழைக்கிறார்கள், ஆனால் உங்களால் எதுவும் சொல்ல முடியவில்லை. இதுதான் ஆத்மாவின் முதல் இரவு. ஒரு ஆழ்ந்த அமைதி, ஒரு பெரிய மர்மம் மற்றும் ஒவ்வொரு ஆத்மாவிற்கும் ஒரு தனித்துவமான அனுபவம். நாம் மரணம் என்று சொல்வது உண்மையில் வாழ்க்கையின் ஆழமான வாயிலின் திறப்பு. பரமஹம்ஸ யோகானந்தர் கூறுகிறார், மரணம் ஒரு முடிவல்ல, இது ஆத்மா புதிய கண்களால் வாழ்க்கையை பார்ப்பது. இந்த முதல் இரவில் ஆத்மா தனது உடலை பார்க்கிறது. ஆனால் இப்போது அது வெறும் சடலம், அதிலிருந்து அது வெளியே வந்துவிட்ட ஒரு கூடு. துக்கப்படுபவர்களின் அழுகை சத்தம் ஆத்மாவை அடைகிறது. ஆனால் இப்போது அதனால் அந்த குரல்களுக்கு பதிலளிக்க முடியாது. நான் இனி இந்த உலகின் ஒரு பகுதியல்ல என்று அது புரிந்து கொள்ளத் தொடங்குகிறது. ஆத்மா மெதுவாக மேலே உயர்கிறது, கண்ணுக்குத் தெரியாத ஒரு சக்தி அதை இழுப்பது போல. சில சமயங்களில் வேகமாக, சில சமயங்களில் மெதுவாக. அது தனது குடும்பத்தை, தனது வீட்டை, தான் இணைந்திருந்த அனைத்தையும் பார்க்கிறது. அப்பொழுது ஒரு அற்புதமான ரகசியம் வெளிப்படுகிறது. வாழ்க்கையில் நாம் ஒருபோதும் தீவிரமாக எடுத்துக்கொள்ளாத விஷயங்கள், அன்பு, கருணை, மன்னிப்பு, கர்மா, இப்போது ஆத்மாவின் முன் ஒரு திரைப்படம் போல ஓடுகின்றன.
ஒவ்வொரு நினைவும், ஒவ்வொரு செயலும், ஒவ்வொரு துக்கமும், ஒவ்வொரு சந்தோஷமும் அதன் உணர்வில் இறங்குகிறது. இது ஆத்மாவின் மறுபரிசீலனை பயணத்தின் ஆரம்பம். ஆனால் ஆத்மா திரும்பி வர விரும்புகிறதா? அது பயப்படுகிறதா? அல்லது அமைதியை உணர்கிறதா? இவை அனைத்தும் அதன் கர்மா, அதன் இயல்புகள் மற்றும் அதன் மரணத்தின் நிலையை பொறுத்தது. சில ஆத்மாக்கள் அமைதியாக இருக்கின்றன, தங்கள் கடமைகளை முடித்தது போல. சில ஆத்மாக்கள் அலைந்து திரிந்து முழுமையடையாமல் குழப்பத்துடன் இருக்கின்றன. இந்த முதல் இரவில் ஆத்மா தனது உடல் இனி தனக்கு சொந்தமில்லை, தனது அன்புக்குரியவர்களுக்கு ஒரு நினைவாக மட்டுமே உள்ளது என்பதை புரிந்து கொள்ளத் தொடங்குகிறது. அப்பொழுது ஒரு கண்ணுக்கு தெரியாத பாதை அதன் முன் திறக்கிறது. ஒரு ஒளி, ஒரு உருவம் அல்லது வெறும் ஒரு அதிர்வு ஆத்மாவை அழைப்பது போல. இப்போது ஆத்மா தீர்மானிக்க வேண்டும், அந்த ஒளியை நோக்கி செல்லுமா அல்லது தனது அன்புக்குரியவர்களின் மோகத்தில் சிக்கித் தவிக்குமா? இந்த முதல் இரவுதான் ஆத்மா தனது இருப்பின் முழு சுதந்திரத்தை முதன்முறையாக அனுபவிக்கும் இரவு, அதனுடன் ஆழ்ந்த தனிமையையும். இந்த முதல் இரவுக்குப் பிறகு என்ன நடக்கும்? ஆத்மா தொடர்ந்து முன்னேறுமா அல்லது இது 13 நாட்களின் மிக மர்மமான பயணத்தின் தொடக்கமா? அங்கு ஆத்மா தனது சொந்த கர்மங்களை எதிர்கொள்ளும் சூட்சும உலகத்தில் நுழைகிறது. இப்போது நாம் ஆத்மாவின் சூட்சும பயணம் மற்றும் கர்மங்களின் நேர்காணலை பற்றி அறிவோம். முதல் இரவு கடந்துவிட்டது. இப்போது ஆத்மா உடல், உறவுகள் மற்றும் உலக ஒலிகள் மங்கிப் போகும் எல்லையை தாண்டிவிட்டது. இப்போது அது ஒரு சூட்சும உலகத்தில் நுழைகிறது. அங்கு எல்லாம் தெரிகிறது, ஆனால் எதுவும் திடமாக இல்லை. அங்கு ஒவ்வொரு உணர்விற்கும் ஒரு நிறம் உள்ளது, ஒவ்வொரு சிந்தனைக்கும் ஒரு வாசனை உள்ளது. இது சூட்சும உடலின் உலகம். அங்கு ஆத்மா தனது கடந்த காலம், நிகழ்காலம் மற்றும் எதிர்காலத்துடன் நேருக்கு நேர் சந்திக்கிறது. இது பூமி அல்ல, சொர்க்கமோ நரகமோ அல்ல. இது ஒரு கர்மா க்ஷேத்திரம். அங்கு ஆத்மாவின் உண்மையான கணக்கு தொடங்குகிறது. ஒரு பெரிய திரைப்படம் போல ஆத்மா தனது முழு வாழ்க்கையையும் மீண்டும் பார்க்கிறது. அது பேசிய ஒவ்வொரு வார்த்தையும், செய்த ஒவ்வொரு செயலும், ஒருவருக்கு அளித்த வேதனையும், ஒருவரிடம் காட்டிய அன்பும் அனைத்தும் எந்த சாக்குபோக்கும் இல்லாமல், எந்த நீதிமன்றமும் இல்லாமல் ஒரு கண்ணாடி போல அதன் முன் ஓடுகிறது. இங்கு எந்த ஏமாற்றும் நடக்காது. எங்கு உண்மையை கைவிட்டது, எங்கு மோகத்தால் அதர்மம் செய்தது என்று ஆத்மாவுக்குத் தெரியும். பரமஹம்ஸ யோகானந்தர் கூறுகிறார், சூட்சும உலகத்தில் ஆத்மா தனது கர்மங்களை மட்டும் பார்க்காது, மாறாக அது மற்றவர்களுக்கு எப்படி உணர்வு ஏற்படுத்தியது என்பதையும் அனுபவிக்கிறது. அதாவது, நீங்கள் ஒருவருக்கு வலி கொடுத்திருந்தால் இப்போது ஆத்மா அதே வலியைத் தானே உணர்கிறது.
ஒருவருக்கு உண்மையான அன்பு கொடுத்திருந்தால் ஆத்மா அந்த அன்பின் ஆற்றலில் மூழ்குகிறது. இது கர்மத்தின் எதிரொலி ஆத்மாவை தூய்மைப்படுத்துகிறது. அதனால் அது முன்னோக்கி நகர முடியும். அப்பொழுது ஆத்மாவிற்கு ஒரு கண்ணுக்குத் தெரியாத வழிகாட்டி வருகிறார். சில சமயங்களில் ஒளியின் வடிவில், சில சமயங்களில் ஒரு மூதாதையரின் உருவத்தில், அல்லது சில சமயங்களில் ஒரு அதிர்வாக மட்டும் ஆத்மாவை அடுத்த கட்டத்திற்கு அழைத்துச் செல்கிறார். சில ஆத்மாக்களுக்கு இந்த அனுபவம் இனிமையானது, சொர்க்கத்தின் படிகளில் ஏறுவது போல. சிலருக்கு இந்த பயணம் மூச்சுத் திணறல், வருத்தம் மற்றும் அலைந்து திரிதலுடன் நிறைந்தது. ஏன்? ஏனென்றால் அனைவரும் கர்மங்கள் செய்தார்கள். ஆனால் நோக்கம் எல்லாவற்றையும் தீர்மானித்தது. உங்கள் செயல்கள் மற்றவர்களுக்கு ஒருவரின் ஆதாரமாக இருந்தார்களா அல்லது சுமையாக இருந்தார்களா? இந்த சூட்சும பயணம் வாழ்க்கை என்பது ஒரு சிறிய விஷயம் அல்ல. அது ஒவ்வொரு கணமும் ஒரு பிரபஞ்சமாக இருந்தது. அதில் நீங்கள் எதை போட்டீர்களோ அது இப்போது உங்களுக்கு திரும்புகிறது என்பதை ஆத்மாவுக்கு கற்றுக் கொடுக்கிறது. இப்போது ஆத்மாவுக்கு ஒரு சூட்சும பார்வை கொடுக்கப்படுகிறது. அடுத்த வாழ்க்கையில் பிறக்குமா, அல்லது சிறிது நேரம் ஓய்வெடுக்குமா, அல்லது சில முடிக்கப்படாத விஷயங்கள் அதை திரும்பி இழுக்கின்றனவா? ஆத்மா அதிக மோகத்தில் இருந்தாலோ அதிக வருத்தத்தில் இருந்தாலோ அது அலைந்து திரியத் தொடங்குகிறது. ஆம், இந்த ஆத்மாக்கள்தான் 13 நாட்கள் வீடுகளில், அன்புக்குரியவர்களுக்கு அருகாமையில் அல்லது தங்கள் முடிக்கப்படாத வேலைகள் நடந்த இடங்களில் கண்ணுக்குத் தெரியாமல் அலைகின்றன. அவை சில சமயங்களில் கனவுகளில், வாசனைகளில் அல்லது உணர்வுகளில் சிக்னல்களை கொடுக்கின்றன. ஆனால் அவை தங்கள் உணர்ச்சி பிணைப்புகளில் கட்டுண்டு கிடக்கின்றன. அதனால்தான் நமது முன்னோர்கள் 13 நாட்கள் பிண்டதானம், பிரார்த்தனை மற்றும் நினைவூட்டல் மரபுகளை வைத்திருந்தனர். இதனால் ஆத்மா இந்த சூட்சும பயணத்திலிருந்து விடுபட்டு முன்னோக்கி செல்ல முடியும். இப்போது ஆத்மாவுக்கு முன்னால் ஒரு முக்கியமான திருப்புமுனை உள்ளது. அது மோகத்தில் கட்டுண்டு கிடக்க வேண்டுமா, அல்லது தனது கர்மங்களை ஏற்றுக்கொண்டு அடுத்த கட்டத்திற்கு செல்ல வேண்டுமா? இது ஆத்மாவின் சூட்சும பயணத்தின் நடுப்பகுதி. அடுத்து என்ன நடக்கும்? ஆத்மா எவ்வாறு அலைந்து திரிதல் அல்லது அமைதியைப் பற்றி முடிவு செய்கிறது? 13 நாட்களின் இடைப்பட்ட நிலை, அலைந்து திரிதல் அல்லது அமைதி. இதுவரை ஆத்மா உடலிலிருந்து விடுபட்டு விட்டது. அது சூட்சும உலகத்தின் வாசலில் நிற்கிறது. கர்மங்களின் காட்சியை பார்த்துவிட்டது. இப்போது அதன் முன் ஒரு திருப்புமுனை உள்ளது. அங்கிருந்து அதன் பயணத்தின் அடுத்த பாதை தீர்மானிக்கப்படுகிறது. இது 13 நாட்களின் இடைப்பட்ட காலம். அங்கு ஆத்மா இங்கும் இல்லை, அங்கும் இல்லை. பூமியிலிருந்து முழுமையாக பிரியவில்லை, அடுத்த உலகத்திற்கு முழுமையாக நுழையவும் இல்லை. இந்த நிலை மிகவும் உணர்திறன் வாய்ந்தது. ஆத்மா இன்னும் தனது வீடு, குடும்பம், உறவினர்கள் மற்றும் நிறைவேறாத கனவுகளுடன் இணைக்கப்பட்டுள்ளது. பலமுறை ஆத்மா தனது அன்புக்குரியவர்களை அழைக்கிறது, ஆனால் யாரும் கேட்க முடிவதில்லை.
அருகில் இருந்தாலும் அது கண்ணுக்குத் தெரியாதது. இந்த நிலையில்தான் ஆத்மா மோகம், பற்று, வருத்தம் மற்றும் சில சமயங்களில் கோபத்தை அனுபவிக்கிறது. ஆத்மாவின் மனம் அமைதியாக இருந்தால் இந்த நேரத்தில் பிரார்த்தனைகள் மற்றும் பிண்டதானத்தின் வெப்பத்தால் அது மேலேறுகிறது. ஒரு அலை மெதுவாக கரையை விட்டுவிட்டு ஆழமான பகுதிகளுக்குச் செல்வது போல. ஆனால் ஆத்மா கனமாக இருந்தால் ஏதேனும் துக்கம், நிறைவேறாத ஆசைகள் அல்லது வாழ்க்கையில் ஏதேனும் முடிக்கப்படாத செயலால் அது அலைந்து திரியத் தொடங்குகிறது. அதனால்தான் இந்த காலம் இடைப்பட்ட அலைந்து திரிதல் நிலை என்று அழைக்கப்படுகிறது. இங்கு ஆத்மா பல அனுபவங்களை பெறலாம். அது தனது இறுதிச் சடங்கை பார்க்கலாம், ஒரு குறிப்பிட்ட நபரிடம் மீண்டும் மீண்டும் செல்லலாம். சில ஆத்மாக்கள் தங்கள் விருப்பமான இடங்களுக்கு திரும்புகின்றன. கோவில், குழந்தை பருவ வீடு, ஆற்றங்கரை. ஆனால் இவை அனைத்தும் பார்ப்பது மற்றும் உணருவதுடன் மட்டுமே நின்றுவிடுகிறது. அது தொட முடியாது, பேச முடியாது, வெறும் விழிப்புணர்வு நிலையில் காத்திருக்க முடியும். ஆனால் இந்த நிலை மிகவும் நுட்பமானது. ஏனெனில் ஆத்மா இந்த நிலையில் நீண்ட நேரம் சிக்கியிருந்தால் அது இந்த உலகத்திற்கும் மறு உலகத்திற்கும் இடையில் நிரந்தரமாக அலைந்து திரியலாம். இவர்கள்தான் நாம் பெரும்பாலும் பேய், அலைந்து திரியும் ஆத்மாக்கள் அல்லது அமைதியற்ற ஆவிகள் என்று அழைப்பவர்கள். ஆனால் இது ஒரு தண்டனை அல்ல, இது வெறும் மோகத்தின் விளைவு. ஆத்மா தானாகவே விலகவில்லை அல்லது யாரும் அதை விடவில்லை. அதனால்தான் நமது வேதங்களில் 13 நாட்கள் சிறப்பு சடங்குகள், சிராத்தம், மந்திர உச்சாடனம் மற்றும் தீபம் ஏற்றுதல் போன்ற மரபுகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. இவை வெறும் சடங்குகள் அல்ல, மாறாக ஆத்மாவுக்கான ஆற்றல் பாலம். ஒருவர் அன்புடன் போ, நீ விடுதலையானாய் என்று வழியனுப்பும்போது ஆத்மாவுக்கு வழி கிடைக்கிறது. ஆனால் ஒருவர் உன்னால் இல்லாமல் என்னால் வாழ முடியாது, நீ என்னை விட்டு போக முடியாது என்று பிடித்து கொள்ளும்போது ஆத்மா கட்டுண்டு போகிறது. இதனால்தான் அலைந்து திரிதல் ஏற்படுகிறது. இப்போது ஆத்மாவுக்கு ஒரு சோதனை வருகிறது. அது பிணைப்பை விரும்புகிறது, ஆனால் அது முன்னோக்கி செல்லவும் வேண்டும். பல ஆத்மாக்கள் இங்கு தைரியத்தை வரவழைத்து ஒளி நோக்கி புறப்படுகின்றன. சில அந்த மோகத்தின் வட்டத்திற்குள் திரும்புகின்றன. பரமஹம்ஸ யோகானந்தர் கூறியிருந்தார், மரணத்திற்குப் பிறகு ஆத்மா கர்மங்களால் மட்டுமல்ல, ஆசைகளாலும் கட்டுண்டிருக்கும். எனவே இந்த நேரத்தில் பிரார்த்தனை செய்வது, அன்புடன் அவர்களை விடுவிப்பது நம் கடமையாகும். 13 நாட்கள் கடந்துவிட்டன. இப்போது ஆத்மா தீர்மானிக்கிறது, அது அடுத்த பிறவி எடுக்குமா, அல்லது சிறிது நேரம் சூட்சும உலகில் தங்குமா, அல்லது மோகத்தில் சிக்கி மீண்டும் அலைந்து திரியும் ஆத்மாவாக மாறுமா?
இந்த தேர்வு அதன் கையில் உள்ளது. ஆனால் அதன் பாதையில் நாம் ஒரு விளக்காக இருக்கலாம். அப்படியானால் ஆத்மா முன்னோக்கிச் செல்கிறதா? அதற்கு ஒரு புதிய பிறப்புக்கான கதவு கிடைக்கிறதா? அல்லது அது தனது எதிர்கால பாதையை தானே தீர்மானிக்கிறதா? அடுத்த பகுதியில் தெரிந்து கொள்வோம். ஆத்மாவும் மறுபிறப்பும், புதிய வாழ்க்கை அல்லது ஓய்வு. இது ஆத்மாவின் தீர்க்கமான தருணத்தை குறிக்கிறது. அது மீண்டும் பிறக்க வேண்டுமா அல்லது சிறிது நேரம் பிரபஞ்சத்தின் மடியில் ஓய்வெடுக்க வேண்டுமா என்று தீர்மானிக்கிறது. 13 நாட்கள், 13 ஆழ்ந்த இரவுகள், 13 வாய்ப்புகள் ஆத்மாவுக்கு புரிந்து கொள்ள, ஏற்றுக்கொள்ள மற்றும் முன்னேற. இப்போது ஆத்மா ஒரு குறுக்கு வழியில் நிற்கிறது. அங்கு இரண்டு வழிகள் உள்ளன. ஒன்று மறுபிறவிக்கானது, மற்றொன்று குறுகிய கால ஓய்வுக்கானது. சில சமயங்களில் மூன்றாவது வழியும் உண்டு. அங்கு ஆத்மா பிரபஞ்ச உணர்வில் கரைந்துவிடும். ஆனால் இது அரிதானது, மிகவும் அரிதானது. இதுவரை ஆத்மா தனது கர்மங்களை பார்த்துள்ளது, தனது மோகங்கள், அன்புகள் மற்றும் குற்றங்கள் அனைத்தையும் ஆழமாக அனுபவித்துள்ளது. இப்போது முடிவு எடுக்கும் தருணம் வருகிறது. ஆத்மா மீண்டும் பிறக்குமா? ஒரு புதிய மரம் வளர ஒரு விதை மீண்டும் மண்ணில் செல்ல தயாராவது போல, அல்லது அது இந்த சுழற்சியில் சோர்வடைந்து சூட்சும உலகின் அமைதியான தளத்தில் சிறிது நேரம் ஓய்வெடுக்க விரும்புகிறதா? இங்குதான் ஆத்மாவிற்கும் பிரபஞ்ச உணர்விற்கும் இடையே ஒரு தெய்வீக உரையாடல் நடைபெறுகிறது. வார்த்தைகள் இல்லை, வெறும் அதிர்வுகள், துடிப்புகள், ஒளி மற்றும் ஒரு ஆழமான உணர்வு. சில ஆத்மாக்கள் தானாகவே சொல்கின்றன, நான் மீண்டும் செல்வேன், நான் மேம்படுத்த வேண்டும், நான் முடிக்க வேண்டும். மேலும் சில ஆத்மாக்கள் சொல்கின்றன, போதும், இப்போது வேண்டாம், சிறிது நேரம் ஓய்வு மட்டும். பரமஹம்ஸ யோகானந்தர் கூறினார், பிறப்பது ஒரு தண்டனை அல்ல, இது ஆத்மாவின் முழுமையை நாடும் விருப்பம். ஆத்மா மறுபிறவி எடுக்க முடிவு செய்தால் அது பிரபஞ்ச கட்டளைக்கு ஆத்மா அதன் கர்மாக்கள், ஆசைகள் மற்றும் நிறைவேறாத செயல்முறைகளுக்கு ஏற்ப ஒரு பொருத்தமான கருப்பையை நோக்கி ஈர்க்கப்படத் தொடங்குகிறது. அந்த கருப்பை ஒரு தற்செயல் நிகழ்வு அல்ல. ஒவ்வொரு ஆத்மாவும் ஒரு குடும்பத்தில் பிறக்கிறது. அங்கு அதன் கர்மா, அன்பு அல்லது கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் ஏதேனும் மீதமிருக்கும். இவ்வாறாக ஆத்மா ஒரு புதிய பயணத்திற்காக மீண்டும் உடலுக்குள் நுழைகிறது. குழந்தை பருவத்தில் மறதியில் மீண்டும் மாயையின் போர்வையை போர்த்திக் கொள்கிறது. ஆனால் ஓய்வெடுக்கும் ஆத்மாக்கள் சூட்சும உலகில் சிறிது காலம் ஒளி, இசை, அமைதி மற்றும் உணர்வுடன் நிலைத்திருக்கும். அங்கு அவை ஆத்ம சிந்தனை செய்கின்றன, கற்றுக்கொள்கின்றன, சில சமயங்களில் உயர் ஆத்மாக்களுடன் உரையாடுகின்றன.
இவர்களை நாம் தெய்வீக உணர்வில் நிலைத்திருக்கும் ஆத்மாக்கள் அல்லது சாட்சாத்கார நிலையில் ஓய்வெடுக்கும் ஆத்மாக்கள் என்று அழைக்கிறோம். இங்கு துக்கமோ இன்பத்தின் ஆசையோ இல்லை, அமைதி, அமைதி மற்றும் பரம அன்பின் அனுபவம் மட்டுமே உள்ளது. ஆகவே இப்போது கேள்வி ஆத்மா எங்கு செல்கிறது என்பதல்ல. கேள்வி நாம் அதை செல்ல அனுமதித்தோமா என்பதுதான். நாம் நம் அன்பை பிணைப்பாக மாற்றினோமா அல்லது பறப்பதற்கு ஆசீர்வதித்தோமா? 13 நாட்கள் இந்த பயணம் இப்போது முழுமையை நோக்கி உள்ளது. ஆத்மா இப்போது தனது அடுத்த பாதையை நோக்கி நகர்கிறது. பிறப்பு, ஓய்வு அல்லது மோட்சம். ஆனால் இந்த கதை இங்கே முடிந்துவிட்டதா? இல்லை. இப்போது நாம் ஆத்மா சென்ற பிறகு நாம் என்ன செய்ய முடியும் என்பதை அறிந்து கொள்வோம்.
நமது பிரார்த்தனைகள் உண்மையில் பலனளிக்கிறதா? பிண்டதானம், சிராத்தம் மற்றும் நினைவு கூறுதல் ஆத்மாவை ஒளிக்கு அழைத்துச் செல்ல முடியுமா? ஆத்மாவின் விடை பெறுதல். நாம் என்ன செய்கிறோம்? ஏன்? இந்த இறுதிப் பகுதி ஆத்மாவின் 13 நாள் மர்மமான பயணத்தின் முழுமையாகும். மேலும் நமது செயல்களின் முக்கியத்துவம், உணர்ச்சி ஆழம் மற்றும் ஆன்மீக நோக்கத்தையும் இது காட்டுகிறது. 13 நாட்கள் கடந்துவிட்டன. 13 இரவுகள், 13 வாய்ப்புகள், 13 திருப்புமுனைகள் அந்த ஆத்மாவுக்கு. அது இப்போது தனது அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்கிறது. ஆனால் இந்த 13 நாட்கள் ஆத்மாவிற்கு மட்டும் அல்ல, அது நமக்குமானது. அதை விட்டுவிட விரும்பாதவர்களுக்கு, அதன் ஒரு தரிசனத்திற்காக ஏங்கிக் கொண்டிருந்தவர்களுக்கு, அதன் நினைவில் அழுது உடைந்து இன்னும் அதை வழியனுப்ப தைரியத்தை வரவழைத்தவர்களுக்கு. ஆனால் நீங்கள் எப்போதாவது சிந்தித்ததுண்டா? நாம் விளக்கேற்றும் போது, சீராத்தம் செய்யும் போது, பிண்டதானம் கொடுக்கும்போது அதன் விளைவு என்ன? அது ஆத்மாவை அடைகிறதா அல்லது இவை அனைத்தும் வெறும் சடங்குகளா? பரமஹம்ஸ யோகானந்தர் கூறுகிறார், அன்பு மற்றும் பக்தியுடன் ஒரு ஆத்மாவிற்கு அர்ப்பணிக்கப்படும் எந்த ஒரு செயலும் உலகத்தில் மட்டுமல்ல, அதன் உணர்வுக்கும் செல்கிறது. எனவே நீங்கள் மந்திரங்களைச் சொல்லும்போது அந்த அதிர்வு ஆத்மாவை தொடுகிறது. நீங்கள் உணவை அர்ப்பணிக்கும்போது அதன் சூட்சும பகுதி ஆத்மாவை அடைகிறது. நீங்கள் அழுது ஆனால் அன்புடன் அதை வழி அனுப்பும்போது அது உங்கள் ஆற்றலை அடையாளம் கண்டுகொள்கிறது. 13ஆம் நாளின் கடைசி பிண்டதானம் வெறும் தானியமல்ல, அது ஆத்மாவுக்கு ஒரு செய்தி. செல்லுங்கள், நாங்கள் உங்களை அன்புடன் விடுவிக்கிறோம். உங்கள் பயணம் இப்போது அடுத்த கட்டத்தை நோக்கியது. மக்கள் அடிக்கடி கேட்கிறார்கள், ஆத்மா திரும்பி வருமா? பதில், ஆத்மா எப்போதும் இருக்கிறது. உங்கள் எண்ணங்களில், உங்கள் உணர்வுகளில், உங்கள் செயல்களில். ஆனால் அதன் நிலை மாறுகிறது. நீங்கள் அதை அன்புடன் வழி அனுப்பினால் அது ஒரு ஆற்றலாக இருந்து உங்களை மேலே இருந்து பாதுகாக்கிறது, உங்களுக்கு ஆதரவாக நிற்கிறது. ஆனால் நீங்கள் அதை அழுது பிடித்து வைத்திருந்தால் அது மோகத்தில் சிக்கி அலைந்து திரியலாம். ஆகவே சிராத்தத்தின் நோக்கம் ஆத்மாவுக்கு உணவை அர்ப்பணிப்பது மட்டுமல்ல, அது அவற்றுடனான நமது உறவை ஒளியாக மாற்றுவதாகும்.
இப்போது அந்த ஆத்மா வேறு எங்கோ உள்ளது. ஒருவேளை வேறு பிறவியில் அல்லது ஒரு சூட்சும உலகில் ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிறது, அல்லது நமது கர்மாக்களின் வடிவில் நமக்கு அருகிலேயே உள்ளது. நமது மிகப்பெரிய பக்தி என்னவென்றால், அந்த ஆத்மாவுக்காக பிரார்த்தனை செய்வது, ஒவ்வொரு நாளும் அதன் பெயரில் சேவை செய்வது, அன்னதானம் செய்வது அல்லது ஒருவருக்கு உதவுவது. ஏனென்றால் நாம் அவ்வாறு செய்யும்போது ஆத்மாவுக்கு அதன் வாழ்க்கை வீண் போகவில்லை என்று தோன்றுகிறது. அது உங்கள் செயல்கள் மூலம் இந்த உலகில் வாழ்கிறது. இறுதியில் இதுதான் மரணத்தின் ரகசியம். யாரும் இறப்பதில்லை. உருவம், நிலை, உணர்வு மட்டுமே மாறுகிறது. அது கண்ணுக்குத் தெரியாத காற்றலைப் போல, ஆனால் உங்களைத் தொடுகிறது. கண்களுக்குத் தெரியாத சூரிய ஒளி போல, ஆனால் உங்கள் ஆத்மாவை சூடேற்றுகிறது. அதுபோலவே ஆத்மாவும் ஒரு பயணத்திற்கு புறப்பட்டுள்ளது, ஆனால் எப்போதும் உங்களுடன் இருக்கிறது. ஆகவே அடுத்த முறை நீங்கள் யாரையாவது இழந்தால் அழுது வழியனுப்பாதீர்கள். மாறாக செல்லுங்கள், உங்கள் பயணம் சிறப்பாக அமையட்டும், மீண்டும் சந்திக்கும் போது உங்களை அடையாளம் கண்டுகொள்ள முடியும் என்று சொல்லுங்கள். இதுதான் 13 நாள் மர்மப் பயணத்தின் முழுமை. இதுவே மரணத்திற்கு பிந்தைய வாழ்க்கையின் ரகசியம். இதுவே அன்பின் மிக புனிதமான வெளிப்பாடு. நீங்கள் இன்று கேட்டது வெறும் அறிவு அல்ல. அது உங்கள் உள்ளே ஏற்கனவே இருந்த, ஆனால் மங்கலாகிப் போன ஒரு ஆன்மீக நினைவு. ஒவ்வொரு ஆத்மாவும், அது குழந்தையாக இருந்தாலும் சரி, முதியவராக இருந்தாலும் சரி, பணக்காரராக இருந்தாலும் சரி, சாதுவாக இருந்தாலும் சரி, மரணத்திற்குப் பிறகு அதே பாதையைத்தான் செல்கிறது. 13 நாட்கள், 13 இரவுகள் மற்றும் அடுத்த பிறவியின் திசையை நிர்ணயிக்கும் ஒரு முடிவு. பரமஹம்ஸ யோகானந்தர் கூறுகிறார், மரணம் முடிவல்ல, அது ஒரு வாசல் மட்டுமே. அதற்கு அப்பால் ஆத்மா இன்னும் உண்மை, இன்னும் சுதந்திரமானது. நீங்கள் தனியாக இல்லை என்பதை நினைவில் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு உணர்வும் ஒவ்வொரு பிரார்த்தனையும் அந்த ஆத்மாவை அடைகிறது. ஆத்மா எப்போதும் உங்களுடன் இருக்கும். நீங்கள் அதை பார்க்க முடியவில்லை, அவ்வளவுதான். இந்த 5 பகுதி பயணத்தில் ஆத்மாவின் முதல் இரவு முதல் அதன் மறுபிறவி வரை முழு செயல்முறையையும் நீங்கள் அறிந்தீர்கள், உணர்ச்சி பூர்வமாகவும் ஆன்மீக ரீதியாகவும். இப்போது இந்த அறிவு உங்களிடம் உள்ளது. இப்போது இந்த சக்தி உங்களிடம் உள்ளது. யாராவது உங்களை விட்டுச் செல்லும்போது நீங்கள் கண்ணீரை மட்டுமல்ல, அமைதியையும் ஒளியையும் அனுப்ப முடியும். இந்த காணொளி உங்கள் மனதை தொட்டிருந்தால், உங்கள் கேள்விக்கு ஒரு பதில் கிடைத்திருந்தால், தயவு செய்து உங்கள் அனுபவத்தை கீழே உள்ள கருத்து பிரிவில் ஒரு முறை எழுதுங்கள். ஏனென்றால் வேறு ஒருவருக்கு உங்கள் வார்த்தைகளில் பதில் கிடைக்கலாம். காணொளியை விரும்புங்கள். யாராவது ஒரு ஆத்மாவை வழியனுப்பியவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஏனென்றால் இங்கு ஒவ்வொரு காணொளியும் வெறும் தகவல் மட்டுமல்ல, ஒரு ஆன்மீக அனுபவமும் கூட. வேறு ஒரு ஆன்மீக பயணத்தில் சந்திப்போம். அதுவரை உங்கள் உள்ளே இருக்கும் ஆத்மாவை அறிந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் அதுவே மிகப்பெரிய கோவில்.